நண்பர்களே பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களாக வயசான முதியோரெல்லாம் வச்சு ஒரு கேக் வெட்டி நண்பர்களே. ஊதுமா ஊது. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy birthday.
ஆ
கடிச்சிக்கோ.
விட்டானே.
கொஞ்சம் பாருங்க, வாயில சும்மா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பரமேஸ்வரன் அண்ணா. பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அந்த அண்ணன் தான். வயசான முதியோர்கள் எல்லாருக்குமே புடவை கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த புடவை வந்து நம்ம வயசான முதியோர்கள்லாம் கொடுத்துடலாம். வாங்க நண்பர்களே, இங்க வா, இங்க வாங்க, இங்கிருந்து அங்கே விடுங்க. கீழே கீழே விடுங்க, பாத்து கீழே பிடிச்சிக்கோ. பாத்தீங்கன்னா இப்போ வந்து வயசானவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம புடவை கொடுத்தாச்சு. வாங்க நண்பர்களே, இப்போ வந்து நம்ம கேட்க வெட்டிடலாம். நீங்க எங்க இருந்தா நல்லா இருக்கணும்னா.
எல்லாருக்கும் பிறந்த நாள் வாழ்த்து. நல்லா இருக்கணும், நல்லா.
நன்றி நன்றி நன்றினா பரமேஸ்வர அண்ணனுக்கு வந்து இன்னைக்கு பிறந்தநாள். அந்த அண்ணனுடைய பிறந்தநாளை முன்னிட்டு வயசான முதியோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பிட்றவங்க எல்லாருக்கும் இங்கே சாப்பிட்றவங்க எல்லாருக்கும் புடவை எடுத்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ட்ரெஸ்ஸு கூட அந்த அண்ணன் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த அண்ணன் எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும். கமெண்ட்ல மறக்காம எல்லாருமே வாழ்த்துங்க நண்பர்களே. இந்த பரமேஸ்வரன் அண்ணனை எல்லாருக்கும் பிரியாணி சாப்பாடு கொடுத்துருக்கோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
என்னாச்சும் பார்த்துட்டு போகிறோம், பார்க்காத போகிறோம்.
புடி முட்டிய முட்டிய பிடிச்சிக்காதா.
அது எது?
தள்ளி விட்டுக்கிட்டே வரான், போய் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பிரியாணி சாப்பிட்டோம், துணி புடவை வாங்கியிருக்கோம். எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். நன்றி.
பிறந்த நாள் வாழ்த்து, நல்லா இருக்கணும்.
இந்த கையில
நன்றி, வணக்கம்.
இந்த பாப்பா.
நான் தானே வாங்கி.